பைரவி என்ன பண்ண? பைரவி பைரவிமா என்ன பண்ணுறீங்க? என்ன சொல்ல அண்ணா என்ன பைரவி? ஒய் செல்லப்பண்ணே செல்லப்பண்ணே நீ செல்லப்பண்ணே இந்த கை கொடு, அக்கா கை கொடுங்க. ஐ வெரி குட். சொல்ல பண்ணுமா, பட்டு பண்ணுமா, முச்சு பண்ணுமா. கை கேட்டோன்னு குத்துரும், கை கேட்டோன்னு குத்துரும். கை கொடுமானா குத்துரும், கை கொடுமானா குத்துரும், கை கொடுமானா குத்துரும். அந்த கை கொடுங்க, அந்த கை, அந்த கைடி, அந்த கை, இந்த கை, இந்த கை, இந்த கை, கை கொடுங்க, ஷேக்கன் கொடுங்க. பைரவி இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயா தூங்குறியா தூங்குறியா? ம் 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 கை கொடு, கை கொடு. இந்த கை, இந்த கை தான், இந்த கை தான். கை தர மாட்டேன். இந்த கை கொடுமா, இந்த கை கொடுமா, இந்த கை கொடுமா, கொடுங்கம்மா, கொடுங்கம்மா, கை கை கொடுங்கம்மா செல்லம், கை கொடுங்கம்மா செல்லம், கை கொடுங்கம்மா செல்லம், கை கொட. அதத்தியா இந்த கை நல்ல பொண்ணுமா இந்த பொண்ணு, நல்ல பொண்ணுமா இந்த பொண்ணு. சொல் பச்செல்லாம் கேட்கும் இந்த பொண்ணு. சமத்து பொண்ணு இது, சமத்து பொண்ணுமா இது, அழகு பொண்ணுமா இது, உங்கள் பொண்ணு சொல்ல பொண்ணுமா இது. செல்ல பொண்ணு எங்கே பைரவி? எங்க பைரவி? எங்க அங்கே போன பைரவி? பைரவி கை கொடு பைரவி. வெரி குட் ரீ செல்லக்குட்டி, கை கொடு செல்லக்குட்டி, செல்லக்குட்டி கை கொடுப்பா அழகா. அந்த கை, இந்த கை, இந்த கை, பைரவி பைரவி இந்த கை கொடு, இந்த கை,
அதுக்காக கை வலிக்குது.
இந்த கை தான், இந்த கை. ஆ பத்தியா, ரெண்டு கை கொடுக்கணும். இந்த கை, இந்த கை, இந்த கை தாம்மா, இந்த கை தாங்க, இந்த கை தாங்க.
ஓடி நீ கேட்டுக்கினே இருக்கும்.
தூக்கம் வருது தூங்குது, வேறு இது தூக்கம் வருது தூங்குது. கை ஆ பத்தியா, கை கொடுன்னா கை கொடுப்பா. அந்த கை, அந்த கை, அந்த கை, அந்த கை, இந்த கை கொடுமா, இந்த கை கொடுமா, இந்த கை கொடுமா, இந்த கை பைரவி, இந்த கை குடுறி, இந்த கை. என்னாச்சு? தேங்காய் எண்ணெய் விடலாமா கண்ணுக்கு?
கண்ணு என்ன ஆச்சு? கண்ணு என்ன ஆச்சு?
கண் அரிக்குது குழந்தை. தேங்காய் தேங்காய். ஆ very good. தேங்காய் எண்ணெய் விடுவா? சரி சரி. இந்த கை, இந்த கை, இந்த கை கொடு, இந்த கை கொடுமா, இந்த கை. பைரவி பைரவி கை கொடு. ஆனால் பொடி சரி. பைரவி பைரவி அக்கா கை கொடு, கை கொடு, அக்கா கை கொடு. பைரவி இங்கே வா. பைரவிம்மா, பைரவி கை கொடு, கை கொடு அக்கா, கை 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 கொடு. பைரவி கை கொடு, கை கொடு, கை கொடு.
கொடு, எத்தனை தடவை கொடுக்கணும்?
கொடுக்க மாட்டியா? கை கொடுக்க மாட்டியா? குடுப்பியா மாட்டியா? குருவியா மாட்டியா? கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியா? சொல்ல பண்ணி கொடுக்க மாட்டியா நீ? கை கொடு. Very good, very good, very good, very good, very good, very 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 good. இந்த பக்கம் இந்த கை தாங்க, இந்த கை தாங்க ப்ளீஸ். இந்த கை கொடுங்க,
என்ன அங்கே காதாண்ட வெள்ளையாகுது?
இந்த கை கொடுங்க.
கழுத்தாண்ட அந்த பக்கம் பின்னால் பக்கம்
முடியல. இந்த கை தான், இந்த கை தான். குடா குடுப்பில்ல, கை கொடுக்கல, கை கொடுக்கல, ஏ கை கொடுக்கல. தூக்கம் வருது பாரு, தூக்கம் வருது.
தூக்கம்.
கை கொட, கை கொட, ஏ கை கொடுமா, கை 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 கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
எனக்கே கை வலிக்குது.
போ பிச்சுக்கா. கா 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 கா. சிட்டு பெருவி பெருவி கிட்ட வா, வா கிட்ட வா, கிட்ட வா, வா. அடியா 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 அடி அடி பண்ணே. நீ சொல்ல பண்ணுமா? உன் சொல்ல பண்ணுமா? நீ சொல்ல பண்ணுமா? சொல்ல பண்ணுமா? சொல்ல பண்ணுமா?